சினிமாவில் பல பேர் பெருமையாக சொல்வார்கள், ஒரு படம் எடுத்தாலும் நெத்தியில அடித்த மாதிரி எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதை நிரூபித்தவர் இவர். பருத்தி வீரன் என்ற மாபெரும் காவியத்தை எடுத்து தமிழ் சினிமாவை உலக சினிமா தரத்துக்கு உயர்த்தியவர். 20-30 திரைப்படங்கள் இயக்கிய இயக்குநர்களே பெயர்கள் கூட வெளியில் தெரியாத நிலையெல்லாம் உள்ளது. ஆனால் பருத்தி வீரன் என்ற ஒரே ஒரு படைப்பு மூலம் தெற்காசிய சினிமாவிற்கே தெரிய ஆரம்பித்தவர். பருத்தி வீரன் படம் வெளியாகி பல ஆண்டுகள் ஆனாலும் இன்றும் அதன் பாரமும் ஈரமும் மனதை உலுக்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. அந்த திரைப்படத்தில் வருகின்ற கதாபாத்திரங்களின் உடல் மொழியை இன்னொரு திரைப்படத்தில் கொண்டு வந்து பருத்தி வீரனுக்கு நிகராக இன்னொரு பருத்தி வீரனையோ இல்லை அதைவிட உயர்ந்த ஒரு படைப்பையோ தமிழ் சினிமாவில் உருவாக்குவது கடினம். அப்படிப்பட்ட எந்த குறையும் இல்லாத மாபெரும் படைப்பு பருத்தி வீரன். மாபெரும் படைப்பாளி, தமிழ் சினிமாவின் தனி அடையாளம் இயக்குனர் அமீர் அவர்களின் வரலாறை காணலாம். இயக்குனர் அமீர் அவர்கள் 1967ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மதுரையில் பிறந்தார். பொறியியல் பட்டம் படித்த இவர் 2002ஆம் ஆண்டில் இயக்குனர் பாலா அவர்களிடம் உதவி இயக்குநராக திரைப்படத்துறையில் நுழைந்தார். சேது திரைப்படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றிய இவர் அடுத்த வருடமே Mounam pesiyathe என்ற திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த திரைப்படத்தை இயக்கி தன்னை ஒரு சிறந்த இயக்குநராக முதல் படத்திலேயே முத்திரை பதித்துக் கொண்டார். 2002ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவின் முக்கியமான திரைப்படமாக இருந்தது. நடிகர் Surya அவர்களுக்கும் இந்த திரைப்படம் ஒரு திருப்பு முனையான திரைப்படமாக இருந்தது. அதன் பிறகு ராம் என்ற திரைப்படத்தை 2005ஆம் ஆண்டு இயக்கினார். தாய் மகன் பாசத்தை கூறும் இந்த திரைப்படம் தமிழ் சினிமா தளத்தில் ஒரு வித்தியாசமான களமாக இருந்தது. நடிகர் ஜீவா அவர்களை வித்தியாசமான கெட்டப், வித்தியாசமான உடல் மொழி, வித்தியாசமான பார்வை, வித்தியாசமான நடை என மாற்றி அமைத்து அந்த திரைப்படத்தில் தமிழ் சினிமா பார்த்திராத ஒரு கதாபாத்திரமாக கதாநாயகன் ஜீவாவை உருவாக்கினார். இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தாய் மகன் பாசத்தை கூறும் அதில் வரும் ஒரு பாடல், Arariraro
thaye Nan pada thaye நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து
என்ற பாடல் பட்டியொட்டியெல்லாம் தாய் மகன் பாசத்தை மண்ணில் விதைத்தது. வித்தியாசமான கதைக்களம், உணர்வு பூர்வமான கதாபாத்திரங்கள் என தமிழ் சினிமாவில் போர்க்களத்தில் ஒரு மாவீரன் ரகசியமாக உள்ளே புகுவது போல் தமிழ் சினிமாவில் வித்தியாசமான களங்களுடன் புகுந்த ஒரு மாவீரன் அமீர். குறுநில மன்னர்களை வீழ்த்திய ஒரு மாமன்னன் பெரும் மன்னர்களை வீழ்த்துவார் என்று யாருக்கும் தெரியாது. அதுபோன்று 60-70 கால சினிமாக்களை அனைத்தையும் உடைத்து ஒரு மாபெரும் படைப்பாக வெளியிட்டார் பருத்தி வீரன் என்ற படைப்பை. 2007ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் ஆசிய கண்டத்தை ஆடச் செய்தது. நான் பெரிய இயக்குனர் என்று காலரை தூக்கிவிட்டு தெரிந்த பல அரைகுறை இயக்குநர்களை மீசையை மலிக்க செய்த படம் பருத்தி வீரன். எந்த இயக்குனர் சினிமாவின் ஃபார்முலா இல்லாமல், எந்த திரைப்படத்தின் சாயலும் இல்லாமல், எல்லாமுமே கிராமத்து கதையாக இருந்தாலும் புதுமையாக பூய்த்தனார் பருத்தி வீரன் திரைப்படத்தில். கதாபாத்திரம், இசை, கதைக்களம் என அந்த திரைப்படம் தமிழ் சினிமாவில் புதிய விதையை விதைத்தது. அந்த திரைப்படத்தில் வந்த கிளைமாக்ஸ் காட்சியின் பாதிப்பிலிருந்து மக்கள் மீளுவதற்கு கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. இப்போதும் அந்த படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியை நினைத்தால் நெஞ்சு பதறும். அந்த அளவிற்கு அடி மனதில் அஞ்சிஞ்சு ஆணியை அடித்தார் போல் ஒரு கிளைமாக்ஸை வைத்து அந்த திரைப்படத்தை எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மறக்க முடியாத அளவிற்கு உருவாக்கிவிட்டு சென்றார். இன்றும் அந்த திரைப்படம் மனதில் இருந்து மாறாத ஒரு படமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அதன் பிறகு ஜெயம் ரவி அவர்கள் கதாநாயகனாக நடித்த ஆதி பகவன் என்ற திரைப்படத்தை இயக்கினார். 2013ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 6 வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு வெளிவந்த அந்த திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறாவிட்டாலும் நடிகர் ஜெயம் ரவி அவர்களின் உடல் மொழி, அவருடைய நடிப்பு அந்த திரைப்படத்தில் பெரிதும் பேசப்பட்டது. இவ்வாறு இவர் எடுத்த பல திரைப்படங்களில் அந்த படத்தின் கதாபாத்திரங்கள் மெருகேற்றப்பட்டு வந்தன. வழக்கம்போல் எல்லா திரைப்படங்களிலும் வரும் கதாநாயகன் கதாநாயகிகள் இல்லாமல் இவர் திரைப்படத்திற்கென்று அந்த கதாபாத்திரங்களை செதுக்கினார். இவர் படத்தில் ஒரு திரைப்படத்தில் நடித்தாலே போதும், அந்த நடிகர்கள் நடிப்பின் நவரசத்தை மற்ற திரைப்படங்களில் எளிதாக கொட்டி விடுவார்கள். அந்த அளவிற்கு நடிகர்களை வேலை வாங்குவதில் சிறந்தவர். அதில் நடிகர் கார்த்திக் அவர்களை குறிப்பாக கூறலாம். பருத்தி வீரனில் நடிகர் கார்த்திக் அவர்களின் நடை, உடை, பேச்சு அனைத்துமே மாறியது. மதுரை பகுதிகளில் வாழும் பல தைரியமான மூர்க்கத்தனமான சில ரவுடிகளை போன்ற அந்த நடை உடை பாவனையை திரையில் அப்படியே கொண்டு வந்தவர்.
அந்த திரைப்படத்தில் தன்னை கார்த்தி அவர்கள் அர்ப்பணித்துக் கொண்டு நடித்ததாலேயோ, அமீர் அவர்களின் உடல்மொழியை அந்த திரைப்படத்தில் கொண்டு வந்ததனாலேயோ இன்றும் பல திரைப்படங்களில் பருத்தி வீரனின் உடல் மொழி சாயல் கார்த்திக் அவரிடமிருந்து விலகவில்லை. இயக்குனர் முத்தையா அவர்கள் கார்த்தியை வைத்து இயக்கிய பல திரைப்படங்களில் அந்த கிராமத்து கதைகளில் அதை காணலாம். கொம்பன், விருமன் போன்ற திரைப்படங்களில் கார்த்தி அவர்களின் உடல் மொழியில் 70% பருத்தி வீரனில் உள்ள காப்பியாக தெரியும். அதேபோன்று வேறு திரைப்படங்களில் கார்த்தி அவர்கள் நடிக்கும்போது கூட சில இடங்களில் காட்சிகளை உன்னிப்பாக கவனித்தால் பருத்தி வீரனுடைய அந்த உடல் மொழி லேசாக வந்து போகும். அவர் பேண்ட் ஷர்ட் போட்டு ஒரு சிட்டி இளைஞராக நடித்த படத்தில் கூட சில நேரம் பருத்தி வீரனுடைய உடல் மொழி வந்து போகும். அந்த அளவிற்கு ஒரு நடிகர் ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தாலும் அந்த கதாபாத்திரத்திலிருந்து விலகி வருவதற்கு இவ்வளவு ஆண்டுகள் ஆனாலும் சற்று முடியாமல் சில இடங்களில் தடுமாறுவது இன்றும் தெரிகிறது. அப்படி என்றால் எந்த அளவிற்கு பருத்தி வீரன் என்ற அந்த கதாபாத்திரத்தை ஒரு நடிகர்களுக்குள் புகுத்தி அதிலிருந்து மீளாத அளவிற்கு செதுக்கியிருக்கிறார் என்பதை நாம் நன்கு அறிய முடியும். இவர் போன்ற படைப்பாளிகள் இன்னும் பல திரைப்படங்களை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருந்தால் தமிழ் சினிமா தரணியில் இன்னும் தலை நிமிர்ந்து நிற்கும். ஆனால் காலம் தாழ்த்தி இவர் படங்கள் இயக்குவது ரசிகர்களுக்கும் இவரை பெரிதாக எதிர்பார்க்கும் மக்களுக்கும் சற்று ஏமாற்றமாகத்தான் இருக்கின்றது. படம் இயக்கியதோடு மட்டுமல்லாமல் பல திரைப்படங்களில் நடிக்கவும் செய்தார். அதில் கூட ஏதோ வந்தோம் நடித்தோம் என்று இல்லாமல் அழுத்தம் திருத்தமாக அந்த கதாபாத்திரத்தை உணர்ந்து அவர் நடித்த பல திரைப்படங்களை சொல்லலாம். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குனர், தவிர்க்க முடியாத தயாரிப்பாளர், தவிர்க்க முடியாத நடிகர் என தனக்கென தனி முத்திரை பதித்த மாபெரும் படைப்பாளி அமீர் அவர்கள். கல்லணை கட்டியது கரிகாலன் என்று 2000 ஆண்டுகளுக்கு பிறகும் மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சினிமாவில் திரைத்துறையில் பருத்தி வீரன் என்ற மாபெரும் படைப்பை படைத்த அமீரின் பெருமை இந்த திரையுலகம் இருக்கு வரை யாராலும் மறைக்க முடியாது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.